ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆன்மீக தகவலில் நாம் பார்க்க போவது வீண் செலவுகளை குறைத்து பணத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கான அஞ்சறை பெட்டி ரகசியம் பற்றி தான் பார்க்க போகிறோம். அடுப்பங்கரையில் இதை செய்தாலே போதும், வீண் விரய செலவுகள் குறையும். நறுமணம் மிகுந்த பொருட்கள் சில உள்ளன. அந்த பொருட்களுக்கு பணத்தை ஈர்க்கும் சக்தி உள்ளது. இல்லத்தரசிகள் அடுப்பங்கரையில் உள்ள இதனை பயன்படுத்தினாலே வீண் விரய செலவுகள் தடுக்கப்பட்டு அவை சுப விரய செலவாக மாறும். அந்த வகையில் சமையல் அறையில் அஞ்சறை பெட்டியில் உள்ள பொருட்களே பணத்தை ஈர்க்கும் சக்தி உள்ளவையாக இருக்கிறது. இவ்வாறு வீட்டில் உள்ள சமையலறை பொருட்களை வைத்து எவ்வாறு வீண் விரயமாகும் பணத்தை தக்க வைத்துக் கொள்வது என்று பார்ப்போம். முதலாவதாக உப்பு. நம்முடைய வீட்டில் பண வரவு அதிகரிக்க வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை உள்ள நேரங்களில் கல் உப்பு வாங்கலாம். வெள்ளிக்கிழமைகளில் காலை 6 மணி முதல் 6:15 மணி வரையும், மதியம் 1 மணி முதல் 1:15 மணி வரையும், இரவு 8 மணி முதல் 8:15 மணி வரையும் கடையில் உப்பு வாங்கி வர பண வரவு அதிகரிக்கும். இரண்டாவதாக பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் 3 துண்டுகள், கிராம்பு 3, ஏலக்காய் 3 சேர்த்து அதை சிறிய முடிச்சாக மஞ்சள் நூலில் கட்டி பணம் வைக்கும் இடத்தில் வைத்தால் வீட்டின் பண விரயம் ஆகாது, பணவரவு அதிகரிக்கும். நீங்கள் இதை செய்த 48 நாட்களுக்குள் நல்ல ஒரு பண வரவு உண்டாவதையும் கையில் இருக்கும் பணம் தங்குவதையும் நீங்களே காணலாம். இதில் சேர்க்கப்பட்டிருக்கும் ஒவ்வொரு பொருளும் எவ்வளவு நாட்கள் ஆனாலும் கெட்டு போவது இல்லை என்பதால் மாற்ற வேண்டிய அவசியமும் இல்லை. வியாபார ஸ்தலங்களில் கல்லாப்பெட்டியிலும் வைக்கலாம், வீட்டில் பணம் வைக்கும் பீரோவிலும் வைக்கலாம், நகைப்பெட்டியில் வைக்கலாம். நகை அடகு போகாமல் வீட்டிலேயே தங்கும். நீங்கள் சம்பளம் வாங்கி வந்தவுடன் அந்த பணத்தை எங்கு வைப்பீர்களோ அந்த இடத்திலும் வைக்கலாம். மூன்றாவதாக நேர்மறை சக்தியை அதிகரிக்கும் ஏலக்காய். பொதுவாகவே ஏலக்காய் மகாலட்சுமியின் அம்சமாக பார்க்கப்படுகிறது. இதற்கு நம்மை சுற்றியுள்ள எதிர்மறை சக்திகளை அழித்து நேர்மறை சக்திகளை ஈர்க்கின்ற மகிமை வாய்ந்த சக்தி இருக்கிறது. 3 ஏலக்காயை தினமும் விநாயகருக்கு நெய்வேத்தியமாக படைத்து விளக்கு ஏற்றி பூஜை செய்து வந்தால் எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் வந்த இடம் தெரியாமல் காணாமல் போகும். பணத்தை சேர்க்கும் பெட்டி, உண்டியல், அஞ்சரை பெட்டி என்று எங்கு வேண்டுமானாலும் ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் முடிந்து வைத்தால் 48 நாட்களுக்குள் பணம் அதிகரிக்கும்.
அடுத்ததாக வெந்தயம். வெந்தயம் சிறிதளவு கிண்ணத்தில் போட்டு திறந்த நிலையில் வீடு அடுப்பங்கரையில் ஈசானிய மூலையில் வைத்து வர என்றும் உணவுப் பொருட்களுக்கு குறைவிருக்காது. வாரம் ஒரு முறை பழையதை ஓடும் நீரில் போட்டுவிட்டு புதியதாய் மாற்றிவிடவும். அஞ்சரை பெட்டியில் வெந்தயம் வைக்கும் கிண்ணத்தில் பணத்தை வைத்தால் பண வரவு அதிகரித்து கொண்டே இருக்கும். அடுத்ததாக புதினா. புதினா இலைகளை பர்சில் வைத்து வர பண வளர்ச்சி அதிகரிக்கும். ஒவ்வொரு முறை பணத்தை வெளியே எடுக்கும் போதும் இலையை பார்த்து வர வேண்டும். மேலும் 3 நாட்களுக்கு ஒரு முறை மாற்றிவிட வேண்டும். பணவரவு அதிகரிக்கும். அடுத்து லவங்கப்பட்டை. லவங்கப்பட்டை குச்சியில் 10 ரூபாய் தாளை சுற்றி நம் பணப்பெட்டியில் வைத்து வர பணவரவு கூடும். அடுத்ததாக நம்முடைய வீடு எப்பொழுதும் வாசனையாக இருக்க வேண்டும். நறுமணம் கமழும் வீடுகளில் அன்னை லக்ஷ்மி குடியேறுவாள். எனவேதான் வெள்ளிக்கிழமைகளில் வீட்டில் சாம்பிராணி புகை போட்டு சாமி கும்பிடுவார்கள். அடுத்து முக்கியமாக நம்முடைய வீட்டில் எப்போதுமே நல்ல சொற்களையே அதிகம் பேச வேண்டும். அசுப சொற்களை அதிகம் பயன்படுத்தினால் எதிர்மறை சக்திகள் அதிகரிக்கும். தேவையற்ற மருத்துவ செலவுகள் தான் அதிகரிக்கும். வீட்டில் உள்ள பொருட்களை வைத்து பணத்தை ஈர்க்கும் பரிகாரங்களை செய்வதோடு நம்முடைய நேர்மறை எண்ணங்களையும் அதிகரிக்க வேண்டும். நேர்மறை சக்திகளை வீட்டிற்குள் அதிகரித்தாலே செல்வ வளம் பெருகும். விரய செலவுகள் குறைந்து சுப செலவுகள் அதிகரிக்கும். ஆன்மீகத்தில் கூறிய விஷயங்களை பின்பற்றி அனைவரும் நலமோடு வாழ்வீர்களாக. அடுத்து நல்ல ஒரு ஆன்மீக தகவலோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர் ஆர் கிரியேஷன்ஸ். நன்றி, வணக்கம்.